மற்ற மதத்தில் இல்லாத சிறப்பு இஸ்லாம் மதத்தில் என்ன இருக்கிறது இஸ்லாத்தை பற்றி இவ்வளோ பெருமையா பேசுகிறீங்களே சார் என்னதான் பெருசா இருக்கு உங்க மதத்துல எல்லா மதத்திலையும் உள்ளதான் உங்க மதத்தில் இருக்கு என்ன பெருசா பேசுறதுக்கு என்ன இருக்கு என்று ஒரு கேள்வி கேட்கிறார் நான் இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை பட்டியல் போடுகிறேன் நீங்கள் அதில் எடுத்துக்கொள்ளுங்கள் மற்ற மதத்தில் இல்லாதது என்ன என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள் இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் முதலாவதாக இஸ்லாம் ஒரு உலக பொதுநோக்குடைய மதம் இட் ஹேஸ் அன் யூனிவர்சல் அவுட்லுக் ஒரே இறைவன் ஒரே சமுதாயம் ஒரே இனம் ஒரே மக்கள் என்ற ஒரு உலக பொதுநோக்கு கொண்ட மதம் இறைவனை பற்றி சொல்கிற போது ரபுல் ஆலமீன் அகிலத்திற்கெல்லாம் அதிபதி இந்த அகிலம் முழுவதற்கும் அவன் அதிபதி கடவுளை ஒரு குறிப்பிட்ட நாட்டிற்கு குறிப்பிட்ட இனத்திற்கு ஒரு குறிப்பிட்ட குலத்திற்கு என்று அவனை சுருக்கி விடாமல் அவனை அகிலத்திற்கே அதிபதி என்று சொல்வதன் மூலமாக இந்த உலக பொதுநோக்கு அதன் மூலமாக நமக்கு வெளிப்படுகிறது ஏனென்றால் இறைவன் ஒருவன் என்று சொல்கிற போது மனித இனம் ஒன்று என்று ஆகிவிடுகிறது இறைவன் பல என்று சொல்கிற போது மனித இனமும் பல என்று ஆகிவிடுகிறது இல்லையா ஆகவே எல்லா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் சொல்கிறோமே இது இஸ்லாத்தினுடைய ஆணித்தரமான கருத்து இந்த கருத்தை எல்லோரும் சொன்னார்கள் ஆனால் யார் செயல்படுத்தி காட்டினார்கள் இஸ்லாம் தான் செயல்படுத்தி ஒரே இறைவன் என்ற கோட்பாடு அதே போல மனிதர்களை பற்றி சொல்லுகிற போது மனிதர்கள் அனைவரும் சமம் இங்கே ஓதி காட்டினார்கள் ஆரம்ப வசனம் உங்கள் அனைவரையும் நாம் ஒரே ஆணிலிருந்தும் ஒரே பெண்ணிலிருந்தும் இருந்தும் படைத்தோம் மனித இனம் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் இருந்தும் தோன்றியது ஆகவே நீங்கள் சகோதரர்கள் இல்லையா நீங்கள் ஒருவன் தலையில் தொடை இருந்து பிறந்தான் தொழிலிருந்து பிறந்தான் தொடையிலிருந்து பிறந்தான் காலிலிருந்து பிறந்தான் என்று சொல்லுகிற போது பிரிவினைகள் உண்டாகின்றன அதனை விடுத்து மனிதர்கள் அனைவரும் ஒரு ஆண் பெண்ணினுடைய வழித்தோன்றல்கள் அப்படித்தானே உலகம் தோன்றியிருக்க இருக்க முடியும் இன்னைக்கு உலகத்தில் அறுநூறு கோடி பேர் இருக்காங்க சென்ற நூற்றாண்டில் நானூற்றி கோடி பேர் இருந்தாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னோக்கி செல்லுங்கள் அது ஐம்பது கோடியாகவும் முப்பது கோடியாகவும் ஐம்பது லட்சமாகும் ஐம்பதாயிரம் ஆகும் ஐநூறு ஆகும் நூறாகவும் ரெண்டாகும் ஒன்றாகவும் கிடைச்ச ரெண்டு பேர் தான் ஒரு ஆண் பெண் தான் இந்த உலகத்தினுடைய மூலத்திற்கு காரணம் ஆகவே மனிதர்கள் அனைவரையும் சமம் எல்லா நாடுகளும் சமம் எல்லா மொழிகளும் சமம் எல்லா இனங்களும் சமம் எந்த ஒரு குறிப்பிட்ட நாட்டையும் இஸ்லாம் உயர்த்து பேசுவதில்லை இந்த நாடு புனிதமானது இந்த மலை புனிதமானது இந்த நதி புனிதமானது இந்த கோட்பாட்டே இஸ்லாத்தில் கிடையாது நீங்கள் கேட்கலாம் அப்படின்னா மக்கா புனிதமானதுன்னு சொல்கிறீங்களே மக்கா புனிதமானதில்ல மக்காவில் இருக்கிற ஆலயம் அந்த புனித ஆலயம் காபா அந்த ஆலயம் தான் புனிதமானது தவிர அந்த ஊர் ஒன்றும் புனிதமானதல்ல அரபி மொழி ஒன்றும் உயர்ந்ததல்ல ஆக இது இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய கோட்பாடு இந்த உலக பொதுநோக்கு உலகத்தையே ஒரு சேர பார்த்தல் நாடு மொழியெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டது இல்லையா நீங்கள் போட்டுக்கொண்ட கோடுகள் பூகோள கோடுகள் கடல் பெருசாக இருக்கு நீங்களாம் இது இந்து மகா சமுத்திரம் அது பசிபிக் சமுத்திரம் நீங்க வச்சுக்கிட்ட பேர் தானே கடலுக்கு நாமும் வச்சுக்கிட்ட பேர்தானே அதே மாதிரி நீங்க தான் நாடுகளுக்கெல்லாம் பேர் வச்சுக்கிட்டீங்க எல்லாம் ஒன்றுதான் இது இஸ்லாத்தினுடைய கருத்து இது நிரூபிக்கப்பட்டு விட்ட உண்மை இஸ்லாம் உலக மக்கள் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது அரேபியாவிலே பிறந்த இஸ்லாம் உலகம் பூராவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது இன்றைக்கு உலக முஸ்லீம் ஜனத்தொகையிலே இருபது சதவீதத்தோடு தான் அரபுக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் உலக முஸ்லீம் ஜனத்தொகையிலே இருபது விழுக்காட்டினர் தான் அரபுக்கள் எஞ்சியுள்ள எண்பது விழுக்காட்டினர்கள் அரபுக்கள் அல்லாதவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் அரேபியாவிலே தோன்றிய மதம் அதிகமாக எங்கே இருக்குது அரபு நாட்டுக்கு வெளியே இருக்குது உலகத்திலே அதிகமாக முஸ்லீம்கள் வாழுகின்ற நாடு இந்தோனேஷியா அதற்கு அடுத்தது இந்தியா அதற்கு அடுத்தது இந்தியா இதுலேயும் தெரிஞ்சுக்கிற வேண்டியது அந்த உலக பொதுநோக்கு செயல்படுத்தி காட்டப்படும் இது ஒன்று இஸ்லாத்தினுடைய சிறப்புகளிலே இதை நான் ஒன்று சொல் விரும்புகிறேன் அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய இன்னொரு முக்கியமான கருத்து ஓரிரை கோட்பாடு ஒரே இறைவன் ஒரே இறைவன் என்ற கருத்து இதிலே கொஞ்சம் கூட சமரசம் செய்து கொள்ளாமல் மிக உறுதியாக நிற்கின்ற ஒரு சித்தாந்தம் ஏன் இது மற்ற மதங்களில் தானே சொல்லப்பட்டிருக்கிறது இஸ்லாத்தில் மட்டும்தானா சொல்லப்பட்டிருக்கிறது ஏகம் சத் விபுரா பகுதா வதந்தி சத்தியம் ஒன்றே அதனை பலர் பலர் பெயரிட்டு அழைக்கிறார்கள் என்று இந்து மதம் சொல்லத்தானே செய்கிறது என்று நீங்கள் சொல்லலாம் ஆனால் என்ன நடந்தது என்று சொன்னால் அங்கே ஓரிரை கோட்பாடும் இருக்கிறது பலதெய்வ கோட்பாடு ரெண்டும் கணந்து கிடக்குது இணைந்து கிடக்கு தெளிவாக இல்லை இஸ்லாத்திலே அன்காம்ப்ரமைசிங் மோனோத்தீசம் சமரசம் செய்து கொள்ளாத மிக உறுதியான அந்த ஓரிரை கோட்பாட்டிலே எந்த சமரசமும் கிடையாது என்பதிலே இஸ்லாம் மிக தெளிவாக இருக்கிறது அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய சிறப்பு என்னவென்று சொன்னால் இஸ்லாம் ஒரு மதம் அல்ல இஸ்லாம் என்பது ஒரு வாழ்க்கை நெறி அரபியிலே அதற்கு குரானிலே சொல்லப்படுகிற பெயர் தீன் தீன் என்றால் வே ஆஃப் லைஃப் என்று அதற்கு விளக்கம் வாழ்க்கை நெறி மனிதனுக்கு தேவையான எல்லா அம்சங்களை பற்றியும் அது பேசும் பொதுவாக மதங்கள் என்றால் சில நம்பிக்கைகள் கோட்பாடுகள் வழிபாடுகள் சடங்குகள் கண் புலனு அப்பாற்பட்ட சில செய்திகளை பற்றி பேசுவது இறப்புக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையை பற்றி பேசுவது இது போன்ற சில சங்கதிகளை கொண்டிருப்பதுதான் மதம் என்பது இஸ்லாத்தில் இவையும் உண்டு ஆனால் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து அம்சங்களும் உண்டு காலையில் எழுந்தது முதல் நீங்கள் இரவிலே படுக்கச் செல்கிறவரை உங்களுக்கு என்ன விஷயங்கள் வேண்டும் சொல்லுங்கள் விவரம் தருகிறேன் நான் நாட்டை ஆள்வது முதல் வீட்டை ஆள்வது முதல் நாட்டை ஆள்வது வரை உங்களுக்கு என்ன சங்கதி வேண்டும் சொல்லுங்கள் அத்தனையும் இஸ்லாத்திலே உண்டு அது சமூக பிரச்சனைகளையும் வாதிக்கிறது பொருளியல் பிரச்சனைகளை பற்றி பேசுகிறது அது அரசியலை பற்றி பேசுகிறது அது ஆன்மீகத்தை பற்றி பேசுகிறது சட்டத்தை பற்றி பேசுகிறது நீதித்துறையை பற்றி பேசுகிறது இராணுவத்தை பற்றி பேசுகிறது எல்லாம் தெளிவாக பேசு ஏதோ மேற்போக்காக சொல்லிவிட்டு போவதில்லை ஆழமாக உதாரணத்துக்கு எடுத்துக்கிடுங்க தானம் கொடுங்கள் எல்லா மதமும் சொல்லிடுச்சு தானம் கொடுங்கள் தர்மம் கொடுங்கள் எல்லா மதமும் சொன்ன கருத்து தான் ஆனால் இஸ்லாத்தில் அதனுடைய சிறப்பு என்னவென்றால் யார் தானம் கொடுக்க வேண்டும் யார் மீது கடமை எவ்வளவு கொடுக்க வேண்டும் அதை எப்படி வசூலிக்க வேண்டும் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று விழாவாரியாக முறையாக சொல்லப்பட்டிருக்கிறது இது மாதிரி ஒவ்வொரு கடமைக்கும் சொல்லியிருக்கு ஆகவே இஸ்லாத்தினுடைய அடுத்த சிறப்பாக நான் சொல்வது அது எல்லா துறைகளுக்கும் வழிகாட்டுவது வாழ்வினுடைய ஆன்மீகத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் அனைத்து விஷயங்களுக்கும் வழிகாட்டு இஸ்லாத்தில் மதம் சார்ந்தது மதம் சாராதது செக்யூலர் ரிலீஜியன் என்ற ஒரு பிரிவினையே கிடையாது பிரிவினையே கிடையாது நியாயமான முறையிலே பொருளீட்டுவதும் ஒரு மதம் சார்ந்த விஷயம்தான் மனைவியோடு உறவு கொள்வதும் ஒரு மதம் சார்ந்த விஷயம்தான் அதுவும் ஒரு ஆன்மீக விஷயம்தான் எப்போ ஆன்மீகமாகும் வரதட்சணை வாங்காமல் அவளை குடும்பப்படுத்தாமல் நீ அவளுக்கு கொடுத்து திருமணம் முடித்து கொண்டால் அது ஒரு ஆன்மீகம் அது ஒரு ஆன்மீகம் வியாபாரம் செய்கிற போது அளவைகளிலே நிறுவைகளிலே மோசடி செய்யாமல் பதுக்காமல் ஏமாற்றாமல் கொள்ளை லாபம் அடிக்காமல் வியாபாரம் செய்தால் அதுவும் ஒரு வணக்கம் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே வாழ்க்கை வேறு வணக்கம் வேறு என்பது கிடையாது வாழ்க்கையே வணக்கம் வணக்கமே வாழ்க்கை முழு வாழ்க்கையும் வணக்கம் இப்போ நீங்கள் உட்கார்ந்துருக்கிறது வணக்கம் தான் இந்த கேள்வி கேட்குறதும் வணக்கம் தான் நான் பதில் சொல்கிறதும் அதற்கு வணக்கம் தான் ஏனென்றால் நல்ல காரியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் நான் இது அடுத்தபடியாக உள்ளது இதற்கு அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய சிறப்பை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் இட் இஸ் எ வெரி சிம்பிள் ரிலிஜன் அதனுடைய கோட்பாடுகளை புரிந்து கொள்வது மிக எளிது கண்ணதாசம் பாடினார் தெளிவாக சொன்னாலே சித்தாந்தம் புரியாமல் போனாலே வேதாந்தம் என்று சொன்னார் ஆக அது போன்று தலையை பீத்துக் கொள்கின்ற ஹேர் ஸ்பிளிட்டிங் ஆர்கியூமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது இஸ்லாம் சொல்வது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஏதாவது கஷ்டம் இருக்கா ஒன்றும் இல்லை மிக சாதாரணமாக பாமரனும் புரிந்து கொள்ளக்கூடிய எளிய கோட்பாடுகள் தலையை சுற்றாத தலையை கொள்ளாத சில மதங்களில் சொல்லுவாங்க என்னங்க நீங்கள் சொல்கிற கருத்து எங்களால் புரிஞ்சு கொள்ள முடியலையே அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க இட் இஸ் எ மிஸ்ட்ரி பட் யூ ஹேவ் டு பிலீவ் அது ஒரு புதிர் தான் ஆனால் நீ அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள் அது எப்படி புதிரை எப்படி கேட்டுக்கொள்ள முடியும் இங்கே புதிரே கிடையாது நோ மிஸ்ட்ரி எல்லாமே மிக எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கோட்பாடு இது ஒன்று இஸ்லாத்தினுடைய சிறப்பு அடுத்தபடியாக இஸ்லாம் ஒரு இயற்கை மார்க்கம் இட் இஸ் எ நேச்சுரல் ரிலிஜன் மனித இயற்கைக்கு எதிரான எந்த கருத்துக்களையும் இஸ்லாம் பேசாது மனிதனால் தாங்கிக் கொள்ள முடியாத எந்த சுமைகளையும் இஸ்லாம் சுமத்தாது இன்னைக்கு பார்க்குறோம் துறவரம் பூண வேண்டும் இது மனிதனுடைய இயற்கைக்கு ஏற்புடையதா எதிரானதா துறவரம் பூண வேண்டும் மனித இயற்கைக்கு எதிரானது ஏதோ சமுதாயத்தில் புள்ளி ஒரு சதவீத மக்களால் மட்டுமே பின்பற்றக்கூடிய விஷயம் அதிலே கூட அவர்கள் தவறி போய்விடுகிறார்கள் இல்லையா நான் பார்த்து கொண்டிருக்கிறோம் தன்னைத்தானே வருத்திக் கொள்ள வேண்டும் இஸ்லாம் சொல்வதில்லை தன்னைத்தானே வருத்திக் கொள்வது கூடாது நபிகள் நாயம் ஒருமுறை சொன்னார்கள் ஒரு முஸ்லீம் தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொள்ள மாட்டான் என்று சொன்னார்கள் தோழர்கள் கேட்டார்கள் தன்னைத்தானே இழிவுபடுத்துதல் என்றால் என்ன என்று பெருமான கேட்டபோது தன்னைத்தானே வருத்திக் கொள்வதுதான் தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொள்ளுதல் வருஷ கணக்கில் நோம்பு இருக்கிறது உடம்பிலே காயங்களை ஏற்படுத்திக் கொள்வது மண்ணிலே புரள்வது ஒத்த காலிலேயே நிக்கிறது சாப்பிடாமலே இருக்கிறது எல்லா செல்வத்தையும் தானமாக கொடுத்துறது இதற்கெல்லாம் இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது ஒரு முறை மூன்று தோழர்கள் முடிவு செய்தார்கள் நாங்கள் இனிமேல் பகலெல்லாம் நோன்பு நோர்க்கப் போகிறோம் இரவெல்லாம் நின்று வணங்கப் போகிறோம் நாங்கள் மனைவியரை நெருங்க மாட்டோம் மூணு பேர் முடிவு பண்ணாங்க நபிகள் நாயத்துக்கு இந்த செய்தி வந்தது இப்படி முடிவு பண்ணீங்களா கேட்டாங்க ஆமாண்ணா இது என்னுடைய வழிமுறை அல்ல நான் தூங்க வேண்டிய சமயத்திலே தூங்குவேன் வணங்க வேண்டிய சமயத்திலே வணங்குவேன் சாப்பிட வேண்டிய சமயத்திலே சாப்பிடுவேன் நோன்பிருக்க வேண்டிய சமயத்திலே நோன்பிருப்பேன் மனைவியை நெருங்கவும் செய்வேன் நெருங்காமலும் இருப்பேன் இதுதான் என்னுடைய வழிமுறை என்னுடைய வழிமுறையை எவன் பின்பற்றினானோ அவன்தான் என்னை சார்ந்தவன் எனது வழிமுறையை மீறியவன் என்னை சார்ந்தவன் அல்ல ஆக இயற்கைக்கு மாற்றமான எந்த கருத்தையும் இஸ்லாம் ஒருபோதும் சொல்லாது துறவரம் போன சொல்லாது தன்னைத்தானே வருத்தி கொள்ள சொல்லாது மருத்துவமே பார்க்கக்கூடாது என்று சில தத்துவங்கள் மருத்துவமே பார்க்கக்கூடாது கடவுள் விட்டதை கடவுள் போக்குவார் என்று சில கருத்துக்கள் இருக்கின்றன கடலை தாண்டி போகக்கூடாது என்று சில தத்துவங்கள் சொல்லுகின்றன இப்படி மனிதனால் தாங்க முடியாத கஷ்டங்களை எல்லாம் இஸ்லாம் ஒருபோதும் கொடுக்கும் இயற்கைக்கு மாற்றமான கருத்தை சொன்னால் என்ன ஆகும் தெரியுமா ஒன்று வேற அளவுக்கு அந்த மதத்தில் இருப்பான் அதை பின்பற்ற மாட்டான் இதை பின்பற்ற முடியாது இல்லை பின்பற்ற மாட்டான் அல்லது என்ன செய்வான் இடைச்சறுகள் செய்வான் அந்த கஷ்டத்தை பொறுக்க முடியாமல் இடைச்சறுகளை செய்வான் அல்லது என்ன நடக்கும் அந்த மதங்கள் மியூசியத்திலே இருக்கும் புத்தகத்திலே இருக்கும் வேறு நடைமுறையிலே இருக்காது இப்படி பல மதங்கள் ஆகியிருக்கணும் ஆகவே இயற்கைக்கு எதிரான எந்த கருத்தையும் சொல்வதில்லை ஆகவே தான் இஸ்லாத்தை ஒரு நேச்சுரல் ரிலீஜன் தீனு உல் என்று அதற்கு ஒரு பெயரிடப்பட்டிருக்கிறதாக இது இஸ்லாத்தினுடைய முக்கியமான சிறப்புகளிலே ஒன்று அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய சிறப்பை சொல்வதாக இருந்தால் அது ஏற்கனவே செயல்படுத்தி காட்டப்பட்ட ஒரு மார்க்கம் வெறும் தத் உட்டோபியன் ஐடியாஸ் என்று சொல்வார்கள் கற்பனை கொள்கைகள் கேட்பதற்கு நன்றாக இருக்கும் ஆனால் வாழ்க்கையிலே பின்பற்ற முடியாத கொள்கைகள் அது போன்ற கருத்தல்ல இப்போ நபிகள் நாயகம் சொன்னாங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நிறை நிறைவு செய்து காட்டினார் தன்னுடைய வாழ்நாளிலேயே அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கி காட்டினார்கள் இங்கே பேசிய கிருஷ்ணகுமார் அவர்களும் அதைத்தான் சொன்னார் முஸ்லீம் சமுதாயத்திலே ஜாதி அமைப்பில்லை என்று சொன்னார் ஆக நிறைப்படுத்தி கொள்கைகள் பெண் உரிமைகள் இன்றைக்கு பொதுவாக தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் நாம் அதை பற்றியும் பேசப்போகிறோம் பெண்களுக்கு இஸ்லாத்தில் உரிமைகள் மறுக்கப்படுகின்றன ஆனால் பெண்களுக்கு முதலாவதாக சொத்துரிமை கொடுத்ததே இஸ்லாம்தான் வாரிசுரிமை கொடுத்ததே இஸ்லாம் தான் பெண்ணினுடைய சம்மதம் இன்றி மனம் செய்து கொள்ளக்கூடாது என்று சொன்னது இஸ்லாம்தான் விவாகரத்து உரிமையை பெண்ணுக்கு வழங்கியது இஸ்லாம் தான் மறுமணம் செய்து கொள்கின்ற உரிமையை வழங்கியது தான் ஆகவே எவற்றையெல்லாம் சொல்லியதோ அவற்றையெல்லாம் செயல்படுத்தி காட்டு இதுவும் ஒரு இஸ்லாத்தினுடைய ஒரு சிறப்பாக நான் சொல்ல விரும்புகிறேன் அடுத்த கடைசியாக நான் சொல்ல விரும்புவது இஸ்லாம் ஒரு ஆதாரபூர்வமான மார்க்கம் இட் இஸ் அண்ட் ஒத்தன்டிக் ரிலிஜன் ஆதாரபூர்வம் என்றால் அதனுடைய வேதம் குரான் அருளப்பட்ட காலத்தில் பதிவு செய்யப்பட்டது அருளப்பட்ட காலத்திலே பதிவு செய்யப்பட்டு நாயகம் வாழ்ந்த காலத்திலேயே அது எழுத்து வடிவம் பெற்றுவிட்டது அருளப்பட்ட மொழியிலேயே அது பதிவு செய்யப்பட்டு விட்டது இன்றைக்கு பல வேதங்களுக்கு அந்த நிலை கிடையாது அந்த வேதத்தை சொன்னவர் இறந்து எழுபது ஆண்டுகளோ எண்பது ஆண்டுகளுக்கோ பிறகோ அது தொகுக்கப்பட்டிருக்கும் எழுபது ஆண்டு கழித்து ஒரு வேதத்தை தொகுத்தால் அந்த நிலைமை என்ன ஆகும் துவைச்சு பாருங்க இந்த கூட்டம் முடிஞ்சு வெளியே போன பிறகு நான் என்ன பேசுனேன்னு கேளுங்க ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க ஆள் ஆளுக்கு ஒன்று இப்போவே பதிவு பண்ணால் உண்டு நான் பேசுகிற போதே பதிவு பண்ணால் உண்டு வெளியே போனாவே ஆளுக்கு ஒரு கருத்து சொல்லுவோம் அப்படி இருக்கிற போது எழுபது ஆண்டுகள் கழித்து அதை பதிவு செய்யுகிற போது எவ்வளவு மாற்றங்கள் நிகழும் அதுவும் அருளப்பட்ட மொழியில் அல்லாமல் வேறு மொழியில் பதிவு செய்தால் இன்னும் குழப்பம் நிலவும் பல வேதங்களுக்கு அந்த நிலை தான் ஆக ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு நிலையாக இருக்கிறது இதில் இடைச்சடிகளுக்கு இடமில்லை இஸ்லாத்தை கடுமையாக விமர்சனம் செய்ய கூட ஒரு கருத்தை சொல்ல மாட்டார்கள் இந்த வேதத்திலே இடைச்செடுகள் உண்டு என்று யாருமே இதுவரை சொல்லியதில்லை இஸ்லாத்தை மிக எளிவாக விமர்சித்தவர்கள் கூட இந்த கருத்தை சொல்லியதில்லை ஆகவே இஸ்லாத் மற்ற மதங்கள் இல்லாத சிறப்புகள் என்ன என்று சொல்கிற போது உலக நோக்குடைய ஒரு மதம் ஓரிரை கோட்பாட்டிலே உறுதியாக இருக்கின்ற மதம் வாழ்க்கையினுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தருகின்ற மதம் எளிய கோட்பாடுகளை கொண்டிருக்கிற மதம் அது ஒரு இயற்கையான அது ஒரு மார்க்கம் அது ஒரு ஆதாரபூர்வமான ஒரு மார்க்கம் இப்படி பல சிறப்புகளை அது கொண்டிருக்கிறது